பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபதாவது பிறந்த நாள் விழா தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் எஸ்.பி.சண்முகநாதன் தலைமையில் அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து லட்டு வழங்கி கொண்டாடினர். பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி.சண்முகநாதன் தலைமையில் தூத்துக்குடி வ.உ.சி மார்க்கெட் அருகே உள்ள காமராஜரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கர்மவீரர் காமராஜர் திருவுருவச் சிலைக்கு மாவட்ட செயலாளர் சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி மாணவர் மாநில இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கித் தலைவர் சுதாகர், முன்னாள் மாவட்ட செயலாளர் இரா ஹென்றி, மருத்துவ அணி இணைச் செயலாளர் டாக்டர் ராஜசேகர், மாவட்ட துணைச் செயலாளர் சந்தனம், முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், மாவட்ட இளைஞரணி பாசறை பொருளாளர் ஹரி பூர்ணராஜா, மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஏ. கே. மைதீன், செயலாளர் பிரபாகரன், மாவட்ட மாணவரணி செயலாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் தனராஜ், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் சுதர்சன் ராஜா, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அருண் ஜெபக்குமார், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டெக் ராஜா, மாநகர பகுதி கழக செயலாளர்கள் ஜெயகணேஷ், பொன்ராஜ், நட்டார்முத்து, முன்னாள் அரசு வழக்கறிஞர்கள் சுகந்தன் ஆதித்தன், கோமதி மணிகண்டன், மாவட்ட எம். ஜி. ஆர். மன்ற இணைச் செயலாளர்கள் திருச்சிற்றம்பலம், சத்யா லட்சுமணன், ஜோதிமணி, வலசை வெயிலுமுத்து, ஜோஸ்வா அன்புபாலன், பிராங்க்ளின் ஜோஸ், வக்கீல் முனியசுவாமி, வக்கீல் சரவணபெருமாள், ஜோதிடர் ராமகிருஷ்ணன், தலைமை கழக பேச்சாளர் Muruganandam, K. T. C. Arumugam, P. J. Suresh Jawahar, Imran, Johnson, Devaraj, Anandaraj, Venkatesh, Pandaravilai Bhaskaran, Paldurai, Thiruthuva Singh, Sundareswaran, Paripoornaraja, மாமன்ற உறுப்பினர்கள் மத்தியபூர்த்தி, வெற்றிச்செல்வம், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் சுடலைமணி, முபாரக்ஜான், சந்திரா பொன்ராஜ், முத்துமதி, சந்திரா செல்லப்பா, மெஜிலா சாந்தி, மனோகரன், நிர்வாகிகள் எல். கே. மாரியப்பன், முத்துக்கனி, மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் Santhanaraj, P. C. Mani Michael, K. K. P. Vijayan, வட்டக்கழக செயலாளர்கள் ஜெயக்குமார், மகாராஜன், ராமச்சந்திரன், சந்திரசேகர், பாக்கியராஜ், கொம்பையா, அருண்குமார், சொக்கலிங்கம், ராஜன், ரகுநாதன், உதயசூரியன், ஜெகதீஸ்வரன், அருண்ராஜ், ஈஸ்வரன், அந்தோணிராஜ், பிரபாகரன், உலகநாதபெருமாள், பூரணச்சந்திரன், டைமண்ட்ராஜ், செல்வராஜ், லோகணேசன், மாரிமுத்து, போவான், ஹார்பர் பாண்டி, தங்கம்மாள்புரம் மாரிமுத்து, வர்த்தக அணி பொருளாளர் சுகுமார் மற்றும் பாலஜெயம், சாம்ராஜ், அலெக்ஸ் அபிரகாம் சுந்தரலிங்கம், நிக்கோமியா, சகாயராஜா, நீலாச்சந்திரன், சரவணவேல், மகளிர்கள் பத்மாவதி, அன்னபாக்கியம், ஷாலினி, ராஜேஸ்வரி, லதா, நடராஜன் உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.